நோய் வர்றதுக்கு மிக முக்கியமான காரணமே வந்து நமக்கு கரெக்டான ஊட்டச்சத்து சார்ந்த உணவு நம்ம பாடியில் போகாமல் இருக்கிறது. இது நம்ம வந்து இப்போ தமிழ்நாடு இல்லைன்னா இந்தியா முழுக்க எடுத்துக்கிட்டால் கூட நம்ம அதிகமாக வந்து தானியங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் கீயோட சாப்பிட்டீங்கன்னா நம்ம சர்க்கரை வந்து இமீடியட்டாக நம்மளோட பிளட்ல வந்து அதிகமாக. வணக்கம் நேயர்களே. ஸோ பொதுவாக வந்து ஒரு cancer அப்படிங்கிற ஒரு நோய் வரும்போதே நமக்கு மிக முக்கியமாக இருக்கிற ஒரு டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சாப்பிட்றது. இப்போ நிறைய பேஷண்ட்ஸ் நம்மள்ட்ட கேள்வி கேட்பாங்க, நமக்கு வந்து நான்வெஜ் எடுத்துக்க முடியுமா, இல்லை வந்து சாதம் சாப்பிட முடியுமா, இல்லை வந்து வீட் எடுத்துக்கலாமா, அப்போ தான் என்னதான் சாப்பிட்றது டாக்டர், அந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ வந்து உணவை பொறுத்த வரைக்கும் நம்ம மருந்து சாப்பிடாம இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு நோய் வர்றது கிடையாது. நமக்கு நோய் வர்றதுக்கு மிக முக்கியமான காரணமே வந்து நமக்கு கரெக்டான ஊட்டச்சத்து சார்ந்த உணவு நம்ம பாடியில போகாமல் இருக்கிறதுனால. இப்போ ஒரு டிப்பிக்கல் புற்றுநோய் வந்தவங்களுக்கு என்ன மாதிரியான டயட் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன அவாய்ட் பண்ணணும்னு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான வெள்ளை பொருட்கள், அதாவது வெள்ளை சாதமாக இருக்கலாம், இல்லை வந்து சர்க்கரையாக இருக்கலாம். இப்போ சர்க்கரைனா வெள்ளை சர்க்கரை மட்டும் கிடையாது, நீங்கள் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இதோட சேர்த்து மைதா ப்ராடக்ட்ஸாக இருக்கலாம், இது இல்லைன்னா உங்களுக்கு வந்து பால் சம்பந்தமான பொருட்கள், பால் இந்த மாதிரி பொருட்களாக இருக்கலாம். இது எல்லாமே பொதுவாக வந்து நமக்கு வந்து அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம். இப்போ நம்ம வந்து என்னதான் சாப்பிட முடியும், அதாவது நம்ம வந்து இப்போ தமிழ்நாடு இல்லைன்னா இந்தியா முழுக்க எடுத்துக்கிட்டா கூட நம்ம அதிகமாக வந்து நம்மளுடைய கார்போஹைட்ரேட்ஸ் புரதசத்து தான் நம்ம வந்து அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ நார்த் இந்தியாவிலனா நம்ம எல்லாரும் வீட் சார்ந்த பொருட்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதே வந்து சவுத் இந்தியாவில் எல்லாருமே அரிசி வகை சார்ந்த பொருட்களை நம்ம வந்து எடுத்துட்டு இருக்கோம். ஸோ வந்து அப்போ நம்ம ஃபுட் பிளேட் நம்ம எப்படி இருக்கணும்னா, நம்ம ஃபுட் பிளேட்டை பார்த்த உடனே ஃபுல்லாக நமக்கு வெள்ளையாக தெரிஞ்சதுன்னா அது வந்து cancer நோயாளிகளுக்கு உகந்த ஃபுட் பிளேட் கிடையாது. நம்ம ஃபுட் பிளேட் எப்பவுமே கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பொரியல் வந்து சாதம் மாதிரி சாப்பிடணும், சாதத்தை வந்து பொரியல் மாதிரி சாப்பிடணும். அப்போ அந்த சாதம்ங்கிற போது நம்மளுக்கு வந்து எந்த மாதிரி ரைஸ் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு கேள்வி இருக்கும். இப்போ டெஃபினட்டாக நம்ம வந்து ரைஸ் இல்லாமல் நம்மளால வாழ்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ நம்மளுக்கு புற்றுநோய் இருக்குது அப்படின்னா நம்மளோட ஃபுட் பிளேட் எப்படி இருக்கணும், இப்போ ஃபுட் பிளேட் பார்க்கும்போது அதில் என்ன கலர் இருக்குங்கிறத பொறுத்து நம்மளுக்கு வந்து நம்ம ஆரோக்கியமாக சாப்பிட்றோமா இல்லையாங்கிறத முடிவு பண்ண முடியும். உங்கள் ஃபுட் பிளேட் பார்க்கும்போது அதில் மெஜாரிட்டி டாமினண்டாக இருக்கிற கலர் வெள்ளையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இது வந்து நம்மளுக்கு வந்து உகந்த ஃபுட் பிளேட்டே கிடையாது. கலர்ஃபுல்லான ஃபுட் பிளேட் வச்சுக்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பொதுவாக வந்து நம்ம வந்து சாதம் வந்து ஒரு மலை மாதிரி வச்சிருப்போம், அதுக்கு பக்கத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொரியல் மற்ற திங்ஸ் எல்லாம் வச்சுப்போம். இப்போ சாதத்தை வந்து பொரியல் மாதிரியும் பொரியலை வந்து சாதமுமா சாப்பிட்றது தான் வந்து பேலன்ஸ்டான ஒரு டயட்ரி அப்ரோச்சாக இருக்கும் புற்றுநோயை பொறுத்தவரை. அதே வந்து அந்த சாதம் கூட நம்ம என்ன டைப் ஆஃப் சாதம் எடுக்கிறது, பொதுவாக வந்து தமிழ்நாட்டிலே வந்து பரவலாக வந்து நம்ம வந்து வெள்ளை சாதம் இல்லைன்னா வந்து வீட் கோதுமை சார்ந்த பொருட்களை சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதை தவிர்த்துக்கிட்டு நம்ம வந்து சிறுதானியம் மாதிரியான உணவுப் பொருட்கள் எடுக்கிறது, அதோட சேர்த்து வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாரம்பரிய அரிசி வகைகளும் நிறைய அவைலபிளாக இருக்குது, இதை எடுத்துக்கலாம். ஆனால் ஒவ்வொரு தடவையும் நம்ம அந்த கிரெயின்ஸ் இல்லைன்னா அந்த தானியங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் கீயோட சாப்பிட்டீங்கன்னா நம்ம சர்க்கரை வந்து இமீடியட்டாக நம்மளோட பிளட்ல வந்து அதிகமாகிறதும் வந்து இது ப்ரிவென்ட் பண்ணும். ஏன்னா சர்க்கரை தான் நம்மளுக்கு cancer செல்களுக்கு மிக பிடித்தமான உணவு. இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிட்டு நம்ம ஒரு பேலன்ஸ் டயட்டாக நம்ம போய்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து cancer லேருந்து ப்ரிவென்ட் பண்ணி வாழ்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.